பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். வைதா கீல லஹும் லா துஃசிது ஃபில் அர்த், பூமியிலே குழப்பம் செய்யாதீர்கள் என்று அவர்களிடத்திலே கூறப்பட்டால், காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், அவர்கள் கூறுவார்கள் நாங்கள் சீர்திருத்தம் செய்பவர்கள் என்பதாக கூறுவார்கள். அறிந்து கொள்ளுங்கள், அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன், அவர்கள்தான் குழப்பவாதிகள், அவர்கள்தான் குழப்பம் செய்பவர்கள். வலாக்கில்லா யஷூரூன், என்றாலும் அவர்கள் அதை உணர மாட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். குழப்பத்திற்கு அஸ்திவாரமே முனாஃபிக்குகள் தான். நான் பல வாட்டி சொல்லியிருக்கிறேன். அதாவது விரோதியை கூட நம்பிடலாம், துரோகியை நம்பக்கூடாது. இந்த முனாஃபிக்குகள் துரோகிகள். அவர்கள் முஸ்லிம்களுக்குள்ளாரேயே இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு பிரச்சனைகளை விளைவித்தவர்கள். ஸோ எல்லா விதமான குழப்பங்களுக்கும் அஸ்திவாரம் முனாஃபிக்குகள் தான். ஹஜரத் இப்னு அப்பாஸ், இப்னு மசூத், இன்னும் நபி அவர்களினுடைய சில சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே முனாஃபிக்குகளை பற்றி பேசுகின்றான். அவர்கள் பூமியிலே உருவாக்கிய குழப்பங்கள் அது குஃபுர், அது இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய வேலைகள். அதாவது பூமியிலே அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியங்களை செய்வது, மக்களிடத்தில் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்தை செய்யும்படியாக மக்களிடத்தில் சொல்லுவது, இதைத்தான் அல்லாஹ் தஆலா லா துஃசிது ஃபில் அர்த் என்ற வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் கூறுகிறான். பூமியிலே குழப்பம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லப்பட்டால், வானம் பூமி சீராக இயங்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால்தான் வானம் பூமி சீராக இயங்கும். ஆனால் இந்த பயலுக வாழ விட மாட்டாங்க. அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. இத்தனைக்கு என்ன சொல்லுவாங்க அவங்கள்ட்ட சொன்னால், காலு இன்னமா நஹனு முஸ்லீம், நாங்கள் யாரையும் வழி கெடுக்கலப்பா, நாங்கள்லாம் சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் எப்பொழுது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியங்கள் செய்வார்களோ அப்பொழுது அவர்களை தடுக்கப்பட்டால், குழப்பம் பண்ணாதீங்கடா அப்படின்ட்டு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஹிதாயத்திலே இருக்கிறோம், நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் அப்படின்ட்டு பேசுவாங்க. அதற்கு சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தன்மை உள்ள மக்கள் இப்போ உள்ள காலத்திலே இல்லை. அதாவது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலே இந்த தன்மை உள்ள மக்கள் இருந்தார்கள் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் அதைவிட மோசமானவர்கள் அப்படின்னு இப்படி சொன்னாங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்தை வைத்து நாம் இதை விளங்கி கொள்ளக்கூடாது. அதாவது ரசூலுல்லாவினுடைய காலத்தில் இந்த தன்மை உள்ள மக்கள் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரசூலுல்லாவுடைய காலத்தில் இருந்தார்கள் இப்படிப்பட்ட தன்மை உள்ள மக்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நயவஞ்சகர்களினுடைய குழப்பம் செய்தல் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலாவுக்கு பிடிக்காத காரியத்தை செய்வது. அல்லாஹ் தாலா எந்த காரியத்தை தடுத்தானோ அதை செய்வார்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வீணடிப்பார்கள், அதையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் தாலாவினுடைய உண்மையான மார்க்கத்திலே சந்தேகம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனுடைய ஹக்கானியத்து, உண்மைத்தனத்தின் மீது முழுமையான நம்பிக்கை அவர்களுக்கு இருக்காது. மூமின்களிடத்தில் வந்தாங்கன்னா ஈமான்தாரிகள் என்று பேசிக்கொள்வார்கள். ஆனால் இத்தனைக்கு அவர்களுடைய உள்ளத்திலே பார்த்தால் ஏராளமான குழப்பங்கள் இருக்கும். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அல்லாஹ் தாலாவினுடைய விரோதிகளுக்கு உதவி செய்வார்கள். அல்லாஹ் தாலாவினுடைய நல்லடியார்களுக்கு எதிரான காரியங்களை செய்வார்கள். இவ்வளவு சூழ்ச்சிகளும் குழப்பங்களும் இவர்கள் செய்து கொண்டு தன்னைத்தானே என்ன சொல்லிக் கொள்வாங்கன்னா, இன்னமா நஹனு முஸ்லிஹூன், நாங்கள்லாம் சீர்திருத்தவாதிகள் அப்படின்ட்டு சொல்லிக் கொள்வாங்க. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்களோடு நட்புறவு கொள்வதையே பூமியிலே குழப்பம் உருவாவதற்கு காரணம் என்று அல்லாஹ் தாலா பேசி காட்டுகிறான். காஃபிர்னு சொன்னால் உறுதியான காஃபிராக இருக்கிறான் பாருங்க, அவன் அவன்கிட்ட நட்புறவு கொள்வது அவன் எப்பயுமே மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு விரோதியாகத்தான் அவன் இருப்பான். அவன் கூட நட்புறவு என்பது செய்யக்கூடாது. நட்புறவு கொண்டால் இப்போ கூட பாருங்கள், அந்த நேற்று நடந்த அந்த விநாயகர் சதுர்த்தியில் பாயிங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறாங்க. என்னதான் ஈமானோ என்னதான் அவங்கள்ட்ட இருக்கோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கேட்டால் அதுக்கு வியாக்கானம் பேசுகிறாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும்போது, வல்லதீன கஃபரு பாதுஹும் அவ்லியாஉ பாத், காஃபிர்களிலே ஒருவர் சிலர் சிலருக்கு, ஒருவர் மற்றவருக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் அப்படி ஆகிவிடாதீர்கள். அதாவது காஃபிர்களோடு நட்புறவு கொண்டு பூமியிலே குழப்பம் பரவுவதற்கு நீங்கள் காரணமாக ஆகிவிடாதீர்கள். நம்மளுடைய நம்மளுடைய மார்க்கம் வேற, அவங்களுடைய மார்க்கம் வேற. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்க மார்க்கம் எங்களுக்கு. லா ஆபுது மா தாபுதுன், இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த ஆயத்து இருக்கிறதே முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நட்புறவை துண்டிக்கக்கூடிய வசனம் இந்த வசனம். அவங்க கூட உறவு வச்சுக்காதீங்க, இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசும்போது, ஈமான்தாரிகளே, ஈமான் கொண்டவர்களே, மூமின்களை விட்டுவிட்டு காஃபிர்களோடு நட்புறவு வைக்காதீர்கள். நீங்கள் என்ன நீங்கள் என்ன குழப்பம் உருவாக்குவதை விரும்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பேசுகிறான். பிறகு அல்லாஹ் தஆலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும்போது, இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், முனாஃபிக்குகள் நரகத்தினுடைய அகல பாதாளத்திலே இருப்பார்கள், அங்கே அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ஏனென்றால் இந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, நயவஞ்சகர்கள், அவர்களுடைய வெளிரங்கம் நல்லா இருக்கும், அவங்க உள்ளார எப்படி இருக்கு அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு தெரியாது. அதனுடைய உண்மைத்தனம் வந்து மறைந்து மறைந்து இருக்கும். அதனால் மூமின்களுக்கு தெரியாது. வெளிரங்கத்தில் நாங்களும் ஈமான்தாரிகள் தான் அப்படின்னு அப்படியே இனிக்க இனிக்க பேசி அவங்க ஏமாற்றி கொண்டு இருப்பார்கள். அவங்களுடைய அர்த்தமற்ற அந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் அவர்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னு சொன்னால் காஃபிர்களோடு ரகசியமான உறவுகள் அவர்களிடத்திலே இருக்கும். இது எல்லாம் முஸ்லிம்களுக்கு பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடியது, ஆகா பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடியது. முனாஃபிக்குகள் தான் குழப்பத்தினுடைய ஆணி வேர், அது அவர்கள்தான். தான் விரோதியை கூட நம்பிடலாம், துரோகியை நம்பக்கூடாதுன்னு சொன்னேன். அதுதான் இந்த நயவஞ்சகர்கள், மோசமான பயல்கள். அவர்கள் காஃபிர்களாகவே இருந்துவிட்டால் கூட அவங்க அவங்களால முஸ்லீம்களுக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் ஏற்பட்டு இருக்காது, பெரிய நஷ்டம். ஏனென்றால் அவங்க காஃபிர்களாக இருந்தாங்கன்னா வெளிரங்கத்தில் தெரியும் அவன் விரோதி தான் அப்படி சொல்லி. ஆனால் அவங்க அப்படி இல்லை, உள்ளுக்குள்ளார குஃப்ருத்தனத்தை மறைத்து வைத்த முஸ்லீம்களாகவே இருந்தாங்கன்னா உள்ரங்கத்திலேயும் வெளிரங்கத்திலேயும் அப்பையும் ஒன்றும் இல்லை. அவங்க உலகத்திலேயும் வெற்றியாளர்கள், ஆகிரத்திலேயும் வெற்றியாளர்கள். ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தன்மை என்னன்னு சொன்னால், வெளிரங்கத்திலே தன்னை மூமினாக காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளார தன்னுடைய குஃபுருத்தனத்தை மறைத்து கொண்டு வாழ்பவர்கள். அவர்களிடத்தில் வந்து உபதேசங்கள் செய்யப்பட்டால், லா துஃசிது ஃபில் அர்த் என்று சொல்லப்பட்டால், பூமியிலே குழப்பம் செய்யாதீர்கள் அப்படின்ட்டு சொல்லப்பட்டால், யார் யார் குழப்பம் பண்ணுறா? காலு இன்னமா நஹனு முஸ்லிஹூன், நாங்கள்லாம் சீர்திருத்தவாதிகள், நாங்கள் யாரையும் வழிகெடுக்கவில்லை, நாங்கள் இரு கூட்டத்திற்கு மத்தியிலே ஒற்றுமையை உருவாக்குகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், மூமின்களுக்கும் வேதக்காரர்களுக்கும் மத்தியில் நாங்கள் தான் ஒற்றுமையை உருவாக்குகிறோம் அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்களாம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அடே முட்டாள்தனமாக பேசாதீங்க. அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன், அறிந்து கொள்ளுங்கள், இவர்கள்தான் குழப்பவாதிகள், இந்த முனாஃபிக்குகள் தான் குழப்பவா. இவர்களுடைய மடமைத்தனத்தினால தன்னை இவர்கள் சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு பேசிக்கொள்கிறாங்க. இவர்கள் பண்ணுவது சீர்திருத்தம் அல்ல, இவர்கள் செய்வது குழப்பம், ஃபித்னா. ஆனால் வலாக்கில்லா யஷ்உரூன், அதை அவர்கள் உணர மாட்டார்கள். சொன்னால் விளங்காது, மண்ட புத்தியில் ஏறாது. என்ன சொன்னாலும் அது மரமண்டையாக அப்படியே தான் இருக்கும். தன்னைத்தானே நல்லவனாக அவங்க காட்டிக்கொள்வாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார அவர்களுக்குள்ளார இவ்வளவு மோசமான தன்மை இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். பிறகு அல்லாஹ் தஆலா வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமன அன்னாஸ் காலு வநூமினு கமா ஆமன சுஃபஹா அலா இன்னஹும் ஹுமு சுஃபஹா வலாக்கின் லா யஅலமூன். மடையர்கள், முட்டாள்கள் யார்? இவங்கள்ட்ட சஹாபாக்கள் ஈமான் கொண்ட மாதிரி ஈமான் கொள்ளுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மடையர்கள் ஈமான் கொண்ட மாதிரி நாங்களும் ஈமான், சஹாபாக்களை மடையர்கள்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். சஹாபாக்கள்கிட்ட ஒரு தன்மை இருந்தது. ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அப்படியே நம்புவாங்க, அப்படியே நம்புவாங்க, அதில் எந்த சந்தேகமும் வராது. இதுதான் உண்மையான ஈமான். மேராஜுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, காஃபிர்கள் எல்லாம் வந்து அதை கேலியாக தான் பேசினாங்க. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னபோது நபி சொன்னால் உண்மைதான், ரசூல் சொன்னால் உண்மைதான் அப்படின்ட்டு உடனே நம்பினார் பாருங்க. இதுதான் ஈமான். சொல்லப்பட்ட விஷயத்தை உண்மை என்று நம்புவது. அதுக்கு அவங்க வச்ச பேர் என்ன அப்படின்னா நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள் வச்ச பேர். அவங்கெல்லாம் சிந்திக்க தெரியாத ஆளுங்க, மடையர்கள், முட்டாள்கள். மடையர்கள் என்றால் யார்? மடையர்கள் யார்? அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தாண்டா மடையர்கள். ஆனால் அது அவங்களுக்கே தெரியாது. மட சாம்பிராணிங்க அவங்க தான். அல்லாஹ் அதை பற்றி பேசுவான் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திஹி நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.